மேரேஜ் ஆஃப் ஹெவன் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். என்னை பொறுத்தளவுக்கு திருமணம் என்பது ஒரு துரதிர்ஷ்டமான ஒண்ணுன்னு தான் நினைக்கிறேன்.
துரதிர்ஷ்டவசமான விஷயம்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
திருமணம் இல்லாத வாழ்க்கை ஒரு இனிப்பு இல்லாத.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு கசப்பு வாழ்க்கையில ஒரு சந்தோஷங்களே கிடைக்காது.
ஒரு
திருமணம் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு பிற்காலத்தில் நாம் திருமணம் செய்யவில்லையே நேரத்தில் என்று ஏங்க தோன்றும்.
இந்த தாண்டி வந்திருக்கேன் சார். இப்போ எனக்கு ஒன்று குழந்தைகள் அன்பு இருந்தால் எனக்கு போதும். எனக்கு மறுமணம் வேண்டியதில்லை எனக்கு.
கண்டிப்பா
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
வாழ முடியும் சார். ஏன்னா நாங்கெல்லாம் ஆன்மீகத்துல இப்பவே வந்துட்டு இருக்கோம்.
ஆன்மீகத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க. தேவையாகி போனாலோ அல்லவன் இறந்து மனைவி இறந்தாலோ இன்னொரு திருமணம் ஏன் மறுக்கிறீர்கள்?
திருமணம்ன்றது தப்பான என்னை பொறுத்த வரைக்கும்.
ஏன்?
We are setting a wrong example to the children.
டிபெண்டா இருந்தாங்க, ஐயோ நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு.
நான் என்ன கேக்குறேன்னா, எதுக்காக அப்படி வாழணும்? 5 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி விவாகரத்தாகி இருக்கிறது. அந்த பெண்ணுக்கு இன்னொரு மறுமணம் செய்யலாமா?
செய்யக்கூடாது.
ஏன்?
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
மேரேஜ் பண்ணா அவங்களுக்கு நினைக்கிறாங்க சார். குழந்தைங்களுக்காக, அந்த 3 குழந்தைங்களுக்காக தான் நாங்க 2 பேரும் ரீமேரேஜ்.
புரிஞ்சதா?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எங்களை ரொம்ப கேவலப்படுத்தினாங்க. அதாவது நம்ம தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு கூட போயாச்சுங்க சார்.
இல்ல ஒன்னால விஷம் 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 விஷம்.
உறவினர்கள் வந்து அந்த மறுமணத்துக்கு தடை எதுனா வில்லங்க யாருன்னா சொந்தக்காரங்க தான்.
சொந்தக்காரங்க என்ன பண்றாங்க?
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இடம் எடுக்கிறீங்க?
அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்காங்க, தாய் தான் பிள்ளை அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்காங்கன்னா தங்கச்சி வீட்டுல வேலைக்காரியா இருக்கட்டும்னு சம்பளம் இல்லாம வேலைக்கு போகாதவங்களா இருந்தா சம்பளம் இல்லாத வேலைக்காரியா வச்சுக்குவாங்க. நான் வந்து மறுமணம் மட்டுமே பண்ணி வச்சிட்டு இருக்கேன். வசந்தம் மறுமண தகவல் நிலையமே நான் வச்சு நடத்திட்டு இருக்கேன். 20 வருஷமா நடத்திட்டு இருக்கேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சார் நான் ஒரு விடோ. 23 வயசுல நான் விடோ ஆனேன். எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அவ வந்து தனியா இருக்கிறப்ப என்ன, அவ நல்ல குடும்பத்துல வளர்ந்துருப்பா. ஒரு 4 ஆம்பளைங்க அவளை வந்து அப்ரோச் பண்ற விதம் தவறாக இருக்கும்.
நான் விடோ ஆகி 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு ஏறத்தாழ எனக்கு 40 வயசு ஆக போகுது. என் தம்பிக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
100 பேர் அந்த மாதிரி மறுமணம் பண்ணிருக்காங்கன்னா 70% to 80% வரைக்கும் வந்து பிரச்சனையில தான் லேடிஸ் வாழ்றாங்க சார்.
கூடிய மகள் ஏதோ ஒரு விபத்திலே அவருடைய கணவன் இறந்து போனால் உங்கள் பெண் குழந்தையை நீங்கள் கடைசி வரைக்கும் அப்படியே வைத்திருப்பீர்கள்.
மாட்டினாட மனசு.
என்ன ஆதிக்க மனசு? நீங்கள் யார் அதை தீர்மானிக்க? அந்த பொண்ணோட பயாலஜிக்கல் நீடை யார் சார் மீட் பண்ணுவா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஓபனா பேசலாமா? இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
உடலியல் ரீதியாக ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தேவை.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
எங்களுக்கும் தேவை. எங்களுக்கு 35 வயது, 40 வயது, இன்று 50 வயதிலுமே பெண்ணுடைய துணை தேவை எல்லாவற்றிற்கும் என்று கூறும்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா?
நல்லா.
Why do we need a physical support?
Physical support இல்லைன்னா கண்டிப்பா சமுதாயத்துல நிறைய சீர்கேடுகள் ஏற்படும் டெஃபினட்டா.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
திருமணம் என்பது செக்ஸுக்காக நடக்கலைங்கிறது உண்மைனா, மறுமணம் என்பதும் செக்ஸுக்காக மட்டும் நடக்கல.
அந்த பையனை டைவர்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீமேரேஜ் பண்ணோம். இப்போ நல்லா ஹாப்பியா ஒரு குழந்தையோட நல்லா இருக்காங்க.
அதானே உலக வழக்கம்.
எங்க அப்பாவோட மறுமணம் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல இதாயிருச்சு.
Okay, good.
என்னுடைய மனைவி இறந்து 11 வருஷம் ஆச்சு. மரமா இருக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் என்னுடைய வீட்டுக்கு வரணுமானா எனக்கு ஒரு பெண் தேவை. அது மனைவியா இருந்தா மாத்திரம் தான் முடியும்.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
இந்த வாழ்க்கை வாழறதுக்கு ஒரு மறுமணம் செஞ்சுக்கிட்டா என்ன?
எனக்கு மேரேஜ் ஆகி 10 இயர்ஸ் ஆகுது. He cheated me. அவங்க வந்து ஒரு ஏற்கனவே ஒரு மேரேஜ் ஆகி அதை தெரியாம எங்களுக்கு மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.